நான் கேட்குறேன், சாட்டை அடிக்கிறேங்கிறது, செருப்பு காமிக்கிறேங்கிறது, நாற்பத்தெட்டு மணி நாற்ப நாற்பத்தெட்டு நாள் ஏதோ விரதம் இருக்க போகிறாராம்.
முருகன்ட்ட முறையிடுறேங்கிற
அது கடைசியில் நாற்பத்தெட்டாவது நாளில் ஆறு படை வீடு. இதெல்லாம் நான் பார்த்தாச்சு சார். இந்த கூ கூத்தெல்லாம், இந்த பிஜேபி பண்ணுற கூத்துக்கள்லாம் நான் பார்த்தாச்சு. நம்ம வேல்முருகா வேல்முருகான்னு சொல்லிட்டு வேலை தூக்கின்னு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடினாங்களே, கடைசியில் என்னாச்சு? அது வந்து it has become லாஃபிங் stock. எல்லாரும் கேலி கூத்து, இன்னும் கிண்டலும் கேலியும் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. போதுமா இவங்கெல்லாம் ஏறி குதி குதின்னு குதிச்சுன்னு போகிறாங்க. மக்கள் யாரும் கண்டுக்கவே இல்லை. அவன் பஸ்லேயும் இதில் கார்லேயும் ஸ்கூட்டர்லேயும் போயிட்டு தான் இருந்தாங்க. யாரும் இவங்களை கண்டுக்கவே இல்லை. ஆறு இடத்துலையும் ஆறு படை வீட்லேயும் இவங்க ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிக்கணுமா வேண்டாமா? ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. மக்கள் இப்போ இவங்களெல்லாம் புறம் புறந்தள்ளி விட்டார்கள். அதனால் நான் வந்து ஆறு படை வீட்டுக்கு போய் சாமி போய் பார்த்து விட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல. சாமி போய் நாலஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன். உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேசம் ஐஐடி, அதில் ஒரு பெண் பெண் பெண்மணி, இப்போ நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி அதோட ஒரு இன்னும் சிறப்பான ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கிறது ஐஐடி உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. அதுக்கு அங்கே வந்து ஒரு பொண்ணை பிஜேபிக்கார கற்பழிச்சாங்க. அதெல்லாம் நடந்தது இப்போ தான், சமீப காலத்தான் நடந்தது. அது மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க பெருசாக? இன்னும் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணேன்னாங்க. அதே மாதிரி எடுத்துட்டீங்கன்னா இந்த இது பில்கிஸ் பானு குஜராத்தில், அதை விட ஒரு அநியாயம் நடக்க முடியுமா சார்?
குஜராத்.
எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை கற்பழிச்சு, ப்ரெக்னென்ட் லேடி ஏழு மாதம் அந்த பொண்ணை கற்பழித்து, அவள் அம்மாவை கற்பழித்து, பதினோரு ரிலேஷன் அவங்க எல்லாரையும் கொன்னுவிட்டு இந்த ஏதோ தெய்வ அனுகிரகத்தில் அந்த அம்மா பொழைச்சிருக்காங்க. ஆனால் யாரெல்லாம் கற்பழித்து அநியாயம் பண்ணாங்களோ கொலை பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ராஜ மரியாதை. வெளியிலேருந்து இதுலேருந்து ஜெயிலேருந்து வந்த உடனே அவர்களுக்கு ராஜ மதிய மரியாதை கொடுத்தது யார் சார்? பிஜேபிக்காரன் தானே. அதெல்லாம் மறக்க முடியுமா? அப்போ நீ படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமா கோயிலுங்கிறதானே பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த அசீஃபா பானு, காஷ்மீரில் எட்டு வயசு பொண்ணு, அதை கற்பழித்து கொலை பண்ணி போட்டது எங்கே? ஒரு கோயிலில் நடந்தது. ஒரு கோயிலில் யார்? பிஜேபிக்காரங்கெல்லாம் பண்ணினது. அவங்களுக்கு பெரிய பிரமாதமான பிரமாண்டமான வரவேற்பு, அவங்களுக்கெல்லாம் பாராட்டு பத்திரங்கள்லாம் வழங்கி எல்லாம் பண்ணது உண்மையா இல்லையா? அதே மாதிரி நீங்கள் இதை எடுத்துங்க, இந்த ஹத்ராஸ், அதில் அந்த பொண்ணு அவள் அப்பா எல்லாரையும் கொண்டு விட்டாங்களே. பெண்ணுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு இந்த கற்பழிப்பு எல்லாமே நடந்தது. அதெல்லாம் கேட்ட அப்பாவையும் கொலை பண்ணி விட்டாங்க. என்ன சார் அது? யாருக்கும் ஒன்றுமே தெரியாதா? அது அந்த ஹத்ராஸா எடுத்துங்க. அதே மாதிரி மணிப்பூர் கேட்கவே வேண்டாம். இங்கெல்லாம் நடக்கிற அநியாயம், ஆனால் நடந்து கொண்டிருக்கின்ற அநியாயம், இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு இந்த அண்ணாமலையாருக்கு என்ன ஒரு வாய் இருக்கு? அவர் ஏதாவது பேசினாரா இது வரைக்கும்? ஏதாவது இதெல்லாம் அநியாயம் இருக்கு அப்படியே கொதித்து கொதித்து பேசுறாரா? இன்னைக்கு அநியாயம் நடக்கிறது, அநியாயம் நடக்கிறது, இந்த இத்தகைய பயங்கரங்கள்லாம் நடக்கிறது. இன்க்ளூடிங் இது வெளியில் அதிகமாக தெரியாத அந்த குஜராத் நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் நான் சொன்னேன் பாருங்க, இதெல்லாம் நடக்கிறது. இதெல்லாம் இந்த இதே பெண்களுக்கு தான் நடந்த கொடுமை. அதுக்கெல்லாம் இவர் என்ன வாயை திறந்தார்? நான் கேட்குறேன். அது அடுத்ததாக இந்த ஒலிம்பிக் இந்த மல்யுத்த வீராங்கனைகள் அவங்களும் நடந்த கொடுமை, அதை யார் பண்ணினா? இந்த பிரிஜ்பூஷன் எம்பி பிஜேபி, அந்த பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லாத ஒரு நிலைமையை கொண்டு வந்தது, அவங்களுக்கு கற்புக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு நிலைமையை கொண்டு வந்தது பிரிஜ்பூஷன். அவங்க அவனுக்கு எவ்வளோ தூரம் ப்ரொடெக்ஷன்லாம் கொடுத்தாங்க. அப்போ இப்படி பார்த்தீங்கன்னா இது இது ஒரு நாரி சக்திங்கிறது பிஜேபி. அப்போ நீங்கள் இவ்வளவு இன்சிடென்ட்ஸ்லாம் சொல்கிறேன்னு, இந்த நாரி சக்தி சமாச்சாரம் நாரி போய் கிடக்கு, நாரி போயிடுதே சார். இதெல்லாம் பற்றி நீங்கள் பேசாமல் இன்னும் இங்கே நடந்து அப்படியே கொதிக்கிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறதுன்னா இன்னும் நாங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதில் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் பிஜேபி ரூல்டு அப்படின்னு இருக்கும் பொழுது இவ்வளவு கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம தன்முது ஒருபோதும் தமக்கே தான் தெரியாது, பிறர் என்றால் நையாண்டி பேசுகின்ற உலகம் இதுன்னு ஒரு பாட்டி இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களே, இந்த நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் சொச்சம் பேப்பர் பீப்புள் இருக்காங்களே, இவ்வளோ பேர்லாம் அஃபெக்ட் ஆகியிருக்காங்களே, அவங்கள பற்றிலாம் நீங்கள் ஏதாவது வாயை திறந்து ஏதாவது பேசியிருக்கீங்களா sir? I am addressing mister. இதுக்கெல்லாம் என்ன அவர் ஆன்சர் சொல்ல போகிறார்?
சிறுபிள்ளைத்தனமானது.